தெரியுமா உங்களுக்கு? மார்த்தாண்டத்திலே ஒரு பெண்ணு, மகத்துவமான ஒரு பெண்ணோட வரலாறு இருக்கு. மார்பகத்துக்கு வரி போட்ட நாடு இந்த நாடு. என் அறிவு சிறந்த பெரியோர்களே, சிந்தித்து பாருங்கள். ஒரு காலத்திலே பெண்களுடைய மார்பகத்துக்கு வரி போட்ட நாடு இந்த நாடு, தென்னாட்டிலே. அப்படிப்பட்ட மார்பகத்தை தொட்டு பார்த்து எவ்வளவு பாரம் இருக்குன்னு வரி போட்டாங்களாம். கொடுமை இல்லையா? எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு பொண்ணு வெகுண்டெழுந்தால், யாருக்காவது தெரியுமா அந்த வரலாறு? சொல்லுங்க பாப்போம். என்னென்னமோ பேசுறோம், எங்களை விட ஆளே இல்லைன்னு நினைக்கிறோம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, யார் அந்த பெண் என்று தெரியுமா? அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு பொண்ணு. அந்த பெண்ணு தான் இருந்தா தானடா வரி போடுவிய படுவாவிகளான அறுத்து எரிஞ்சு முகத்துல விட்டெரிச்சிட்டு செத்து போனா அந்த பெண்ணோட பேரு நாஞ்சிலி. இன்னைக்கும் மார்த்தாண்டத்திலே அவளுக்கு சிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாடு, மார்பகத்துக்கு வரி போட்ட நாடு, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நினைச்சு பாருங்கள். அப்படி மார்பகத்தை வெளியில் காட்டிக்கொண்டு நடந்த காலம் இருந்தது. ஒரு ஆங்கிலேய பெண்மணி நம்ம இந்தியாவுக்கு வந்து, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து, அந்த கேரளா அரண்மனையில் தங்கி இருந்த அந்த பெண்களை வரவழைத்து ரவுக்க தச்சு போட சொல்லி கொடுத்து, மாறாப்புன்னு ஒண்ணு இருக்கு அதையும் போடுங்கன்னு சொல்லி கொடுத்த பெண்மணி பேர் தெரியுமா? எவ்வளவு வரலாறுகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளோட பிள்ளையெல்லாம் எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்களா? நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை, அம்மிக்கல்ல உடைக்க, ஆடை சுதந்திரம், நாங்கள் அப்படித்தான் இருப்போம்னு கொதிச்சிருவாங்க ஒரு பக்கம். ஆனாலும் பண்பாடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? எதுக்கு இந்த மாறாப்பு என்பதை பெற்றவர்கள் நீங்களாவது தங்கள் குழந்தைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியவில்லை என்றால் எதை நோக்கி பயணிக்கிறோம் நாமெல்லாம் என்பதை சிந்தித்து பாருங்கள்.